உங்களுடைய பார்வையில இந்த மாநாடு குறித்து கருத்து என்ன?
வள்ளுவர் வழியில் அந்த மாநாட்டு நடத்தியிருக்கார்.
அப்ப தனக்காக எதையுமே சேர்த்துக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, அது கிடையாது. ஆடு மாடு மேய்க்கிறது கேவலமான தொழில் கிடையாது. விவசாயம் செய்யறது கேவலமான தொழில் கிடையாது. எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலை நேர்மையாக செய்தால் அது உயரிய தொழில். இப்ப ஏன் ஆடு மாடு மேய்க்கிறத கேவலமா நினைக்கிறோம்னா அதில் பெரிய வருவாய் இல்லை. அதனால தான் கேவலமா நினைக்கிறோம். எல்லாம் இதுல தான் அளவிடுறோம். வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, நெல் வயலை உழுது வரும் மாடு, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா. இதனுடைய வெளிப்பாடுதான் இந்த மாநாடு. இதையெல்லாம் கொச்சப்படுத்தக்கூடாது. கொச்சப்படுத்தினா எதிர்காலத்துல அவங்களுக்கு வந்து இதெல்லாம் போயிடும். இன்னைக்கு அரபு நாடுகளுக்கு ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு லஞ்சம் கொடுத்துட்டு ஓடுறாங்கல்ல, ஏன் ஓடுறாங்க? ஏன் ஓடுறாங்க? வருமானம் இருக்குது. இதுல வருமானம் இல்ல. ஏன் வருமானம் இல்ல? அரசாங்கம் பண்ண தவறுதான் வருமானம் இல்ல. அமைப்பு சட்டம் பதினாலாவது ஆர்டிகளை நடைமுறைப்படுத்துறீங்களா? மத்திய அரசு நடைமுறைப்படுத்துறது இல்ல, மாநில அரசுகளை கண்டுக்கிறது இல்ல. சம்பள கமிஷன் பரிந்துரை நடைமுறைப்படுத்துறீங்கல்ல, விவசாய கமிஷன் பரிந்துரை என்ன ஆச்சு, எங்க போச்சு? இதனுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு வந்து இந்த ஆடு மாடுகள் மாநாடு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது கள் பேரியக்கத்தின் தலைவர் கள் நல்லசாமி அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கின்றேன்.
நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கடந்த வாரம் ஆடு மாடு மாநாடு ஒன்று நடத்தினாங்க. பலரும் பல கோணத்துல வந்து விமர்சனத்தை வந்து முன் வச்சாங்க. உங்களுடைய பார்வையில இந்த மாநாடு குறித்து கருத்து என்ன?
வள்ளுவர் வழியில் அந்த மாநாட்டு நடத்தியிருக்கார். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இந்த உலகம்ங்கிறது மனிதர்களாகிய நமக்கு மட்டும் சொந்தமல்ல, இருபது லட்சம் உயிரினங்களுக்கு சொந்தமானது. இருபது லட்சம் உயிரினங்களுக்கு சொந்தமானது. மனிதர்களாகிய நாம் மட்டும் பேராசை முடிச்சு நிற்கிறோம். உலகம் பிறந்ததும் எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. இந்த உலகம் பிறந்ததே அனைத்து ஜீவராசிகளுக்கு. அதனாலதான் நம்முடைய முன்னோர் சொன்னாங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர். அந்த அடிப்படையில தான் இந்த மாநாடு நடத்தப்பட்டிருக்கு. இப்போ இயேசுநாதரை பத்தி சொல்லுவோம். இயேசுநாதருடைய தொழில் என்ன? ஆடுகளை மேய்ப்பது. அதனாலதான் குட் ஷெப்பர்டுன்னு சொல்லுவாங்க, நல்ல மேய்ப்பன்னு சொல்லுவாங்க. எவ்வளவு பள்ளிகள் இருக்கு உலக அளவில் குட் ஷெப்பர்டுன்னு.
நீங்க சொல்றத பார்த்தா எல்லாருமே இயேசுநாதர் மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆஹ் ஆகணும்னு சொல்லல, அது கேவலமான தொழில் அல்ல.
இல்ல, இந்த காலகட்டத்துக்கு அது நடைமுறைக்கு சரியா வருமா?
ஆடுகளை மேய்
அதுதானே இப்போ.
இந்த காலமாக இருந்தாலும் சரி, எந்த காலமாக இருந்தாலும் சரி, நம்முடைய உடலில் வயிறு என்ற உறுப்பு இருக்கின்ற வரை இந்த தொழில் ஆடு மாடு வளர்ப்பு அவசியம் தேவை.
வேளாண்மை தொடர்ந்து நடந்தே ஆக வேண்டும். இதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மாநாடு. இயேசுநாதர் குட் ஷெப்பர்ட்னு சொல்லுவாங்க. குட் ஷெப்பர்ட்னு எத்தனை ஆலயம் இருக்கு, தேவாலயங்கள் இருக்கு. அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து அவருடைய தொழில் என்ன? மாடுகளை மேய்ப்பது. ஆட்டிடையன் மாடுகளை மேய்ப்பது தான் தொழில். அது கிருஷ்ணரை வணங்குறோம், இயேசுநாதரை வணங்குறோம். ஆக அவர் செஞ்ச தொழிலை வணங்கித்தாகணும். இப்போ விநாயகரை வணங்கும் போது முன்னாடி இருக்கக்கூடிய பெருச்சாளி வணங்கித்தான் ஆகணும். அந்த மாதிரி. ஆக எந்த தொழிலும் கேவலமான தொழில் கிடையாது. எல்லா தொழிலும் உயர்வான தொழில் தான். ஒருத்தர் கழிவறை சுத்தம் பண்றாரு, அவர் உயர்ந்தவரா தாழ்ந்தவரா சொல்லுங்க?
உயர்ந்தவர் தான், உயர்ந்தவர் தான்
வாங்குகின்ற சம்பளத்துக்கு வஞ்சகம் இல்லாமல் நேர்மையாக அந்த தொழிலை செய்தால் அவர் உயர்ந்தவர்.
கண்டிப்பா.
நீங்க வந்து உயரிய இடம் எது, பதவி எது இந்தியாவில்? குடியரசுத் தலைவர் பதவி. அந்த பதவியில் இருக்கக்கூடிய நபர் ஊழல், லஞ்சம், முறைகேடு, ஒழுங்கீனத்தில் ஈடுபட்டால் அவர் மேன்மகனா கீழ்மகனா? மேன்மகன் அல்ல, கீழ்மகன். மேலிருந்தும் மேலல்லர் மேலல்லர், கீழிருந்தும் கீழல்லர் கீழல்லவர். ஒரு குடியரசுத் தலைவர் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. குடியரசுத் தலைவர் மாளிகைக்குள்ள நுழையும் போது வெறுங்கையோடு நுழைஞ்சார், வெளியே வரும்போது வெறுங்கையோட தான் வெளியே வந்தார். இன்னொரு தலைவர் வெறுங்கையோட உள்ள நுழைஞ்சார், வெளியே வரும்போது நாற்பது கண்டெய்னரோட வெளியே வந்தார். அப்படிப்பட்ட நபர்கள் இருக்காங்கல்ல. ஆக முதல்ல சொன்னவர் மேன்மகன், பின்னாடி சொன்னது கீழ்மகன்.
அப்போ தனக்காக எதையுமே சேர்த்துக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, அது கிடையாது. ஆடு மாடு மேய்க்கிறது கேவலமான தொழில் கிடையாது, விவசாயம் செய்யறது கேவலமான தொழில் கிடையாது. எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலை நேர்மையாக செய்தால் அது உயரிய தொழில். இப்ப ஏன் ஆடு மாடு மேய்க்கிறத கேவலமா நினைக்கிறோம்னா அதில் பெரிய வருவாய் இல்லை, அதனால தான் கேவலமா நினைக்கிறோம். எல்லாம் இதுல தான் அளவிடுறோம், பணத்துல தான் அளவிடுறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இத்தனைக்கு காரணம். காசு பணத்தை பத்தி வள்ளுவர் பதிவு பண்றாரு. கூத்தாட்டு அவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று. ஒரு இடத்துல கூத்து நடக்குதுன்னா எப்படி மாலை நேரங்கள்ல கூட்டம் வருது, அந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு ஒரு நேரம், ஒரு காலம், ஒரு சமயம், ஒரு வாய்ப்பு வரும்போது அந்த கூத்துக்கு கூட்டம் வர்ற மாதிரி காசு பணம் வந்து குவியும், செல்வம் வந்து சேரும். போக்கும் அது விழுந்தற்று. போறது அதே மாதிரிதான். அந்த கூத்து முடிஞ்சு இழுத்து பிடிச்சே அவனாச்சும் நிப்பானா? துண்டை காணா துணி காணாம்னு ஓடிடுவேன். அந்த மாதிரி அதுக்கு ஒரு நேரம், ஒரு காலம், ஒரு சமயம், வாரிசு வரும்போது கால்ரா வந்தா புடுங்குமில்ல, அந்த மாதிரி புடுங்கிட்டு போயிடும். அதுதான் செல்வம். அதைத்தான் இன்னைக்கு முன்னிறுத்துறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு ஆடு மாடு மேய்ப்பது, வேளாண்மை தொழில் ஈடுபடுவது கேவலம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சமுதாயம் இருந்தால் அது கேடுகட்ட சமுதாயம். அந்த சமுதாயம் கூடாதுங்கிறக்காக இந்த மாதிரி மாநாடு.
இது கேவலமானது அல்ல. அதாவது காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமின்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம். அதனுடைய வெளிப்பாடுதான் ஆடு மாடுகள் மாநாடு. வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, நெல்லு வயலை உழுது வரும் மாடு, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா. இதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மாநாடு. இதையெல்லாம் கொச்சப்படுத்தக்கூடாது. கொச்சப்படுத்தினா எதிர்காலத்துல அவங்களுக்கு வந்து இது எல்லாம் போயிடும். கேவலப்படுத்தக்கூடாது. இன்னைக்கு அரபு நாடுகளுக்கு ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு லஞ்சம் கொடுத்துட்டு ஓடுறாங்கல்ல, ஏன் ஓடுறாங்க? ஏன் ஓடுறாங்க? வருமானம் இருக்குது. இதுல வருமானம் இல்லை. ஏன் வருமானம் இல்லை? அரசாங்கம் பண்ண தவறுதான் வருமானம் இல்லை. அரசாங்கம் வந்து என்ன பண்ணிருக்கணும்? அரசியல் அமைப்பு சட்டம் பதினாலாவது பிரிவு என்ன சொல்லுது? Article fourteen of the Indian Constitution என்ன சொல்லுது? Equality before law, equal protection of law. சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம், சட்டத்தால் அனைவருக்கும் சமமான பாதுகாப்பு உண்டு. எங்கே சமமான பாதுகாப்பு? அரசியல் அமைப்பு சட்டம் பதினாலாவது ஆர்டிகிளை நடைமுறைப்படுத்துறீங்களா? மத்திய அரசு நடைமுறைப்படுத்துறது இல்ல, மாநில அரசுகளை கண்டுக்கிறது இல்ல. சம்பள கமிஷன் பரிந்துரை நடைமுறைப்படுத்துறீங்கல்ல, விவசாய கமிஷன் பரிந்துரை என்ன ஆச்சு, எங்க போச்சு, ஏன் நடைமுறைப்படுத்தல? அதான் நான் கேட்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த மாநாடு. காங்கிரஸ் கட்சியில் ஆட்சியில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி நாலு வாக்குல விவசாயிகளுடைய தற்கொலை உச்சத்துக்கு போச்சு. மூன்று லட்சம் விவசாயிகள் குடும்பம் குடும்பமாக தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் விவசாய கமிஷன் போட்டாங்க, எம் எஸ் சுவாமிநாதன் தலைமையில். அப்போ மன்மோகன் சிங் வந்து பிரதமர். அடுத்த ஆண்டே அறிக்கை கொடுத்துட்டாங்க. அவர் கண்டுக்கவே இல்லை, கடப்பில் போட்டார். அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது இப்போதைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பரப்புரையின் போது உத்தரப்பிரதேசத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கமிஷன் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவோம் சொன்னாங்க. அவங்களும் கண்டுக்கல. இவருடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து இந்த ஆடு மாடுகள் மாநாடு. அப்படி விவசாய கமிஷன் பரிந்துரையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பட்டறிவு அடிப்படையிலான விலை நிர்ணயம் ஒவ்வொரு பண்டத்துக்கு வேணும். பட்டறிவு அடிப்படையிலான விலை நிர்ணயம். இன்னைக்கு வந்து நீங்க விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் வேணும் வேணும்னு கேட்கறோம்ல. இப்போ நெல்லுக்கு விலை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க, கோதுமைக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க, கரும்புக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க, இப்படி சில பண்டங்களுக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. டெல்லியில கிருஷி பவன் ஒரு அலுவலகம் இருக்கு. அங்க Commission for Agriculture Cost and Price, தேசிய வேளாண் விளைபொருள் விலை நிர்ணய குழு, அவங்க தான் விலை நிர்ணயம் பண்றாங்க. கரும்புக்கும் கோதுமைக்கும் இதுக்கெல்லாம் நெல்லுக்கெல்லாம் எப்படி விலை நிர்ணயம் பண்றாங்கன்னா, அங்க வந்து வேளாண் பொருளாதார நிபுணர்கள் இருக்காங்க. அந்த நிபுணர்கள் நான்கு சுவர்களுக்குள் அமர்ந்து கொண்டு பேப்பருங்கிற விளைநிலத்துல பேனாங்கிற கலப்பை கொண்டு உழவோட்டி உழவு கூலி இவ்வளவு, நடவு கூலி இவ்வளவு, களையெடுப்பு, அடியுரம், மேலுரம், அறுவடை கூலி, இப்படி எல்லாம் கொண்டுகிட்டு வந்து கடைசியில் இவ்வளவு நிர்ணயம் பண்ணுறாங்க. அது பட்டறிவு அடிப்படையிலான விலை நிர்ணயமா? இல்லை. ஆனால் அந்த கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பட்டறிவு அடிப்படையிலான விலை நிர்ணயம் ஒவ்வொரு பண்டத்துக்கும் வேணும். இப்போ அரசாங்கம் பண்ணைகளை வச்சு நடத்துகிறாங்க. மத்திய அரசுக்கு பண்ணைகள் இருக்குது, மாநில அரசுகளுக்கு பண்ணைகள் இருக்குது, தமிழ்நாடு அரசுக்கு மட்டும் நாற்பத்தி ஒன்பது பண்ணைகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த பண்ணைகள் எப்படி நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா ஆராய்ச்சி அடிப்படையில். நாங்கள் வந்து சாகுபடி செலவெல்லாம் கணக்கிடுறது இல்லை, ஆராய்ச்சி அடிப்படையில் நடத்துகிறோம் அப்படின்னு பெருமிதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆடிட்டே கிடையாது, தணிக்கையே கிடையாது. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, சரிபாதி பண்ணை நீங்கள் ஆராய்ச்சி அடிப்படையில் நடத்துங்க, மீதி சரிபாதியை வணிக நோக்கில் நடத்துங்க. நீங்கள் அரசு அதிகாரிகளை நியமிச்சு அவங்களுக்கு சம்பள கமிஷன் பரிந்துரைப்படி ஊதியம் கொடுத்து நீங்கள் ஒவ்வொரு பண்டத்தையும் விளைவிங்க. உங்களுடைய பண் பண்ணையில் முட்டுவழி போட்டு சாகுபடி பண்ணுங்க. ஒரு குவிண்டால் நெல் எடுக்கிறதுக்கு என்ன செலவாகுது? ஒரு குவிண்டால் பருத்தி அறுவடை செய்ய என்ன செலவு? ஒரு டன் கரும்பு அறுவடை செய்து ஆலைக்கு கொண்டு போகும் வரை ஆகும் கூலி என்ன? ஒரு லிட்டர் பால் கறக்கறதுக்கு என்ன செலவாகுது? துல்லியமா கணக்கிடுங்க. ஐம்பது சதவீதம் லாபத்தை வச்சு, ஏன்னா அவனும் வா வாழ்ந்தாகணும் என்ற சமுதாயத்தில் லாபமாக வச்சு ஒவ்வொரு பட்டத்துக்கு விலை நிர்ணயம் பண்ணிருங்க. அதுக்கு பின்னாடி எதுக்கு இலவசங்களுக்கு, எதுக்கு மானியம், எதுக்கு சலுகை, எதுக்கு கடை, எதுக்கு கடன் தள்ளுபடி, எதுக்கு காப்பீடு, எதுக்கு நிவாரணம், எதுக்கு வருமான வரி விலக்களிப்பு? எங்களுக்கு இலவச மின்சாரம் கொடுத்துருக்காங்கல்ல, எங்கள் கையில் திருவோட்டம் கொடுத்துருக்கீங்கல்ல, எங்களை கையேந்திகள் ஆக்கிட்டீங்கல்ல, ஆ எதுக்கு எங்களுக்கு இலவச மின்சாரம் கொடுக்குறீங்க? இந்த மாதிரி பண்ணிருங்க. எங்கள் பட்டத்தோட நீங்கள் வந்து இப்போ வணிக நிறுவனங்களுக்கு கூடுதலான கட்டணம், அதே கட்டணம் எங்களுக்கு போடுங்க. எங்கள் பண்டத்து மேலே ஏறிட்டு போகுது, எங்களுக்கு எப்படி பாதிப்பு வரும்? எங்களுக்கு எதுக்கு இலவச மின்சாரம் கொடுத்தீங்க? எங்களுடைய அறியாமை அறுவடை பண்ற கொடுத்தீங்க, இதுதானே. ஆக பட்டறிவு அடிப்படையிலான விலை நிர்ணயம் இதைத்தான் கேட்குறோம். இதனுடைய வெளிப்பாடு தான் அந்த மாநாடு, வேற எதுக்கு இல்லை. இது ஆரம்பம், இது துவக்கம். இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இன்னைக்கு வந்து ஆட்சியாளர்களுடைய இலக்கு ஒற்றை இலக்கு நோக்கி தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு இலக்கு. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கு. கலைஞருடைய இலக்கு என்ன? அவர் வள்ளுவர் வழிதான் அவருடைய இலக்கு. வள்ளுவர் வழிதான் அவருடைய இலக்கு. வள்ளுவர் என்ன சொன்னாரு? அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. இன்னைக்கு எங்க இருக்கிறோம்? அங்கயா இங்கயா? இங்க. இங்க என்ன வேணும்? பொருள் வேணும். அதனாலதான் என்ன பண்ணாரு வள்ளுவர் வழியே. ஏன்னா அவர் வாழும் வள்ளுவர்னு பல பேர் சொன்னாங்க. அதனாலதான் வள்ளுவர் வழியை கடைப்பிடிச்சாரு.
இப்ப வள்ளுவர் உடைய கூற்று தவறு அப்படின்னு சொல்ல வரீங்க.
இல்ல இல்ல கூற்று தவறுன்னு சொல்ல, வள்ளுவர் வந்து ஒரு வாழ்வியல் தத்துவம், உலகம் இப்படித்தான் இருக்கும்னு படம் பிடிச்சு காட்டியிருக்காரு.
வள்ளுவர் வழிங்கிறது கிடையாது, அது ஒரு வாழ்வியல் தத்துவம். அதனாலதான் இந்த உலகத்துல இதுதான் வேணும். பொருள் அல்லவரை பொருளாக செய்யும், பொருள் அல்லது இல்லை பொருள். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. நற்பொருள் நன்குணது சொல்லணும், நல்குறவார் சொற்பொருள் சோறுபடும். இந்த உலகியல் நடைமுறையை கலைஞர் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாரு? தன்னுடைய பேரை மாத்தினாரு. முதல்ல அவருடைய பேர் என்ன? பெத்தவங்க பெரியவங்க வச்சு பேர் என்ன? தட்சணாமூர்த்தி. என்ன மாத்தினாரு? கருணா நிதி, உதய நிதி, கலா நிதி, இன்ப நிதி, எல்லாம் நிதிகள். அதனால அதனாலதான் நீங்க வந்து அந்த அளவுக்கு வந்து ஆட்சி கைப்பற்ற முடிஞ்சது. அதனுடைய வெளிப்பாடு தான் பல தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்தினாங்க. வாக்காளர்களாக எங்களுடைய அறியாமை அறுவடை பண்ணாங்க. நாங்களும் வாக்கா போட்டோம், குத்துனோம். அதனுடைய வெளிப்பாடு ஆட்சியில் அமர்ந்தாங்க, அரிதாரம் பூசினாங்க, அகப்பட்டதை சுருட்டினாங்க. உலக பணக்காரர் பட்டியலில் தன்னுடைய குடும்பத்தை கொண்டு வந்துட்டாங்க. அந்த ஒற்றை இலக்கை நோக்கி பயணிச்சாங்க. நடந்துதான் நடக்கலையா? நடந்திருக்கா நடக்கலையா? பயனாளிகளுடைய நிலைமை, ஓட்டு போட்டு எங்களுடைய நிலைமை தரித்திர தாண்டவமாடுது.
சரிங்க சார். இப்போ நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் நடத்திய இந்த போராட்டம் பல விவசாயிகளுக்கு பெரிதும் வந்து பயனுள்ளதா இருந்ததுன்னு சொல்றாங்க.
ம்
இந்த போராட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும் அப்படின்றதான் இப்ப இங்க மைய கேள்வியா இருக்கு. எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்?
எதிரொலிக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நாங்க வந்து சொல்லிக்கிட்டு இருப்போம், நாங்க கோழி கூவிக்கிட்டு இருப்போம். அதுக்காக கோட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறவங்களை போய் கொத்தி எழுப்ப முடியாது. அது எங்களுடைய வேலையும் அல்ல. அதையும் மீறி போய் கொத்தி எழுப்பணும்னா என்ன செய்வாங்க? எங்கள் குறவலை பிடிச்சிடுவாங்க. அடுத்து கோழி குழம்பு தான் மணக்கும். அது எங்களுடைய வேலையும் அல்ல. சொல்லுவோம், அநியாயம் நடக்குது, அநியாயம் நடக்குதுன்னு. மக்கள் புரிஞ்சு வாக்களிச்சா பொற்காலம் மலரும், இல்லையே பொறாத காலம் தொடரும். யார் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆக எங்களை பொறுத்தளவில் இப்போ கூட பார்த்தீங்கன்னா வர்ற இருபத்தி ஏழாம் தேதி திருச்சியில் சமயபுரத்தில் ஒரு கள் விடுதலை மாநாடு நடத்துகிறோம். அதுக்கு பின்னாடி வர்ற டிசம்பரில் இதே திருச்சியில் தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதியில் கள் விடுதலை மற்றும் மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறோம். அதுக்கு வந்து நிதிஷ்குமார் அழைக்கிறோம். ஏன் நிதிஷ்குமார் அழைக்கிறோம்னா, ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க. அங்கே அப்போது சாராயத்துக்கு தடை, இறக்குமதி மதுக்களுக்கு தடை, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கல்லுக்கு விலக்களிப்பு. அண்மையில் குற்ற ஆவணப்பதிவில் பதிவிடுகின்ற பொழுது அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார்கள், பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போய் உள்ளன.
கண்டிப்பா சார்.
குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது. மக்களுடைய வாழ்க்கை தரம், வாங்கும் சக்தி இரண்டும் கூடியிருக்கின்றது. இது பெருமிதமாக இருக்கின்றது. பீகாரிலும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. கொடுத்தால் ஒரு தவறான முன் உதாரணம். கள்ளச்சாராய உற்பத்தி, விற்பனை, நுகர்வு மற்றும் மரணங்களை இது ஊக்குவித்ததாக அமையும் என சொல்லி மறுத்துவிட்டது. தமிழ்நாட்டிலும் கள்ளச்சாராய சாவுகள் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடிப்போய் சாவு ஒன்றுக்கு ரூ பத்து லட்சம் ரூபாயை வாரி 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 வள்ளல் பாரிபோல் வழங்கியது. அங்கே அரசு பீகாரில் மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது, தமிழ்நாட்டில் மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைக்குனிவு. பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மது விலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த மாநாடு நடத்தப்படும். இந்த ஆடு மாடுகள் மாநாடு, மதுவிலக்கு மாநாடு, கள் விடுதலை மாநாடு போன்றவைகளெல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் சக்தியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஐயப்பாடு வரலாம், இது எப்படா ஒரு கள்ளு போய் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துமான்னு. நினைவு இருக்காது உங்களுக்கு.
கண்டிப்பா இதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
எனக்கெல்லாம் நினைவு இருக்குது.
கண்டிப்பா
பல ஆண்டுகளுக்கு முன்பு நான்கு வட மாநிலங்களில் தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி வெங்காய விலையேற்றத்துக்கு இருந்தது. ஆட்சி மாற்றத்தை மாற்றி அமைத்தது, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி அந்த வெங்காய விலையேற்றத்துக்கு இருந்தது. அந்த மாதிரி இந்த கள் விடுதலை வெற்றி தோல்வியை மாற்றி அமைக்கும்.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம். ஆடு மாடு மாநாடு குறித்து பல்வேறு அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.